இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வம்சாவளி, குறைஷி வம்சம். இமாமுனா ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு அழகான பைத் ஒன்று படிக்கிறாங்க. ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வர்ணனை அதுல ஒரு இடத்துல ஒரு அதாவது பாவிக்கிறாங்க. எப்படி என்று சொன்னா, அந்த பைத்துடைய ஒரு துண்டு, வலம் துஹ்சர் ஃபதாயிலுஹு, ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட ஃபதாயில்களை சிறப்புகளை இவ்வளவு தான் என்று சொல்லலாம், இவ்வளவு தான் என்று சொல்லி முடிக்கலாம். அவ்வளவு சிறப்புகள் இருக்குது. எப்படி எடுத்தாலும் அவங்களோட வாழ்க்கையில ஒரு துண்டு துண்டா தலைப்புகள் எடுத்தாலும் பல நூறு தலைப்புகள் எடுக்கலாம் அவங்களோட வாழ்க்கையில. உலகத்துல ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள மாதிரி நேசிக்கப்பட்ட ஒரு மனிதர் உலகத்துல வரலாறுல தோன்றல்ல. வேற எந்த மதத்திலேயோ மார்க்கத்திலேயோ இவங்கள மாதிரி அந்நியவர்கள் கூட இது ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிறந்த மாசம் என்று அவர்கள் கூட விளங்கக்கூடிய அளவுக்கு, அவர்கள் கூட விளங்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு முழு உலகத்திலையும் எங்கட ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பத்தி பேசப்படுது.